இந்த ஒரு மாதம் சட்டத்தின் பின்னாடி நீங்கள் போகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எதாவது பண்ணீங்கன்னா இன்னும் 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 சட்ட சிக்கலில் மாட்டுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உங்கள் வாய் சும்மா இருக்காது. இப்போ அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அது பெரிய ப்ராப்ளம் ஆகும், அடிதடி பிரச்சனை ஆகும். அதனால் இந்த அடிதடி நடக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டுறது, இதெல்லாம் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. இது எழுதி வச்சுக்கோங்க. 12ஆம் வீட்டில் உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதனோட சேர்ந்த சனி வேறு. இந்த புதன் யார் உங்களுக்கு? ஏழுக்குடைய பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். 12ன்னா சிறைவாசம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்போ அவன் வேற 12ல் போய் உட்கார்றான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கன்ஃபார்ம் போலீஸ் ஸ்டேஷனில் காலை வச்சாகணும். கன்ஃபார்ம் போலீஸ் ஸ்டேஷனில் காலை வச்சாகணும். அப்போது ஒரு சின்ன பிரச்சனை, போலீஸ்காரர் ஏதாவது விசாரிக்கிறார், என்னப்பா வண்டி இப்படி ஓரமாக நிற்க வச்சுற என்ன, சரிங்க சார், ஓகே சார், நான் பண்ணுறேன் sir, thank you sir, okay sir அப்படின்னு கம்முன்னு போகணும். இந்த அன்னெசரி டாக்கிங்ஸே இருக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ரெண்டாவது வார்த்தை மூணாவது வார்த்தை பேசும்போது போலீஸ்காரர் கோவம் வந்துடும். இதெல்லாம் ஸ்டேஷனில் வந்து பேசி கொண்டு தூக்கிட்டு போயிடுவார், அவ்வளோதான்.